அப்போ மனசை முதல்ல ஃப்ரீ ஆக்கணும், எம்டி ஆக்கணும். எம்டி ஆக்கிட்டு அதுக்கப்புறம் சிவனை நம்ம அழைக்க பார்த்து அவர் வருவார். அது எப்படின்னா, தவத்தின் மூலம் கண்ணை மூடி 9 முறை சிவாய நம சிவாய நம சிவாய நம 9 முறை சொல்லுங்கள். ரெண்டாவது நம சிவாய நம சிவாயன்னு ஒரு 9 முறை சொல்லுங்கள். அடுத்தது ஓம் நம சிவாய என்றதை 9 முறை சொல்லுங்கள். மூணாவது பார்த்தீங்கன்னா சிவாய ஓம் சிவாய ஓம் அப்படி வைக்க பார்த்து உங்களுக்கு ஒரு மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாரி ஓம் சிவாய என்ற வார்த்தை நீங்கள் வைக்க பார்த்து திருப்பி வைக்க பார்த்து அஞ்சாவது முறையாக நீங்கள் வைக்க பார்த்து கண்ணை மூடி நீங்கள் வைக்க பார்த்து உங்களை நீங்கள் மறந்து சிவன் நிலைக்கு சிவனோட எண்ணங்கள் சிவனோட பிரதிபலிப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதுதான் சூட்சமமான ஒரு விஷயம். நிறையா சூட்சமமான விஷயம் இருக்குது. இது உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். ஓம் நம சிவாய். ஹரஹர் மகாதேவ்.